Welcome to sevanthi samayal. என்னுடைய ஸ்டைலில் மத்தி மீன் அரைத்து விட்ட மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கே நான் 1 kg மத்தி மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 2 நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவில் எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி, 1/4 கப்பு தேங்காய் பல் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 25 கிராம் அளவில் எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, இவை அனைத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், வாசனை வர்றது வரைக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக வறுப்பட்டதும் முந்திரி 5 போல் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் தேங்காவை ஃபைனலாக சேர்த்துக்குங்க. ரொம்ப நேரம் வதக்காதீங்க, தேங்காய் அந்த அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கலந்து விட்டாலே போதும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி கப்பில் சேர்த்துட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் இது போல். இப்போ அரைச்ச மசாலாவை ஒரு வாணலில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மிக்சி கப்பை கழுவிட்டு அதில் தண்ணியை சேர்த்துக்குங்க. புளி கரைசலை சேர்த்துக்கிறேன் மசாலா கூடவே. குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் 2 கரண்டி போல் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதி வரும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பித்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்ததும் குழம்பு நம்ம மீனை சேர்த்துக்கலாம் ஒவ்வொன்றா. மீன் வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கட் பண்ண பூண்டை சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா செவக்க வதக்கி விட்டுறலாம்.
இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் வாஷ் பண்ண கருவேப்பிலையை ஃபைனலாக சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ நமக்கு தயாராக இருக்குது. இப்போ நம்ம குழம்பு கூட அதை சேர்த்துட்டு தாளித்து 1/4 மணி நேரம் மூடி வச்சுருங்க. 1/4 மணி நேரம் கழித்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் அரைத்து விட்ட மத்தி மீன் குழம்பு சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.